நான் எட்டு திக்கம் உள் நடக்கும் ஈசல், ஏன் எட்டு திக்கம் உள் நடக்கும் ஈசல், நான் எல்லோருக்கும் படியலக்கும் இந்த பரம நான் பைத்தியக்காரன். நான் ஆடுவதை பார்த்து எல்லோரும் ஆடுகிறார்களே, நீ மட்டும் என்னை விட்டு எங்கு சென்று விட்டாய் கண்ணி? என் நிலையை பார் உமா, உம்மால் தானே நமக்கு இந்த கதி. ஆ, உமது வார்த்தையை கேட்டு பிரம்மனுடைய சிரத்தருக்கேதான் விட்டு பிடித்து ஆடி வருகிறேன். எல்லோரும் ஆடுகிறார்கள், நீ மட்டும் என்னை விட்டு எங்கு சென்று விட்டாய்? வா உமா.
என்ன இது? கோபத்தோடு சென்றவருடைய கணவரானவர் என்ன ஆனது என்று தெரியவில்லையே. ஏதாவது ஆபத்து ஏர்ந்திருக்குமா? என்ன ஆனது என்று தெரியவில்லையே. என்ன ஆனது சாமி உங்களுக்கு?
பைத்தியம் வித்தேன் பிரம்மத்தி.
பைத்தியமா? ஐயா சாமி,
ஆ, இந்த பிரம்மத்தி பைத்தியம் எப்படி வந்தது கேட்கின்றாயா?
பைத்தியம் எப்படி சாமி? சாமி,
ஆ உமா, ஒரு நேரத்தில் உன் இடபாகத்தில் நான் அமரமாட்டேன் சுவாமி, உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றேன் சொல்லிவிட்டு சென்றையல்லவா, அதே போன்று சென்று விடு.
ஆமாம் சாமி.
என்னை தொட்ட சத்தியமா சொல்றேன், நீயும் கெட்ட.
சாமி,
ஆகவே என் இடபாகத்தில் உனக்கு இடம் கிடையாது.
சாமி, உங்களை விட்டு நான் போக வேண்டுமா சாமி?
ஆமாம் கண்ணி.
உங்களை விட்டு எனக்கு எங்க யார் சாமி இருக்கார்? நான் எங்கு சாமி செல்ல முடியும் சாமி?
என்ன
என்னரை கற்று எழுத்தார வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள் சாமி. அதை கேட்டார் போல் தங்களுக்கு செய்ய வேண்டிய பாத பூஜை மருமகன் பிரம்மதேவனுக்கு செய்து விட்டேன் சாமி. அதை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சாமி. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சாமி.
வேண்டாம் உமா, வேண்டாம் உமா.
என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சாமி.
சாமி, எனக்கு என்ன நேர்ந்தது சாமி? சாமி, உங்களை தொட்டவுடன் இந்த அண்டமே என்று சொல்வது போல தெரிகிறது சாமி.
வேண்டாம் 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 என்று உரைத்தேன்.
சாமி,
எமது வார்த்தையை கேளாமல் தொட்டபடியால் உனக்கு பிரமத்தி, உனக்கு பைத்தியம், உனக்கு பித்து.
சாமி, பிரம்மத்தியா, பைத்தியமா? சாமி,
இந்த பித்து பைத்தியம் பிரமத்தி ஏன் வந்தது தெரியவில்லையா?
ஏன் வந்தது சாமி? தெரியவில்லை சாமி.
சொல்கிறேன் கேள்.
சாமி,
அத்திமா முனிவருக்கும் அனுசூய அம்மனுக்கும் பிறந்தவர் கோபத்திலே சிறந்த தூர்வாச மகாமுனிவர்.
அத்திமா முனிவருக்கும் அனுசியா மேற்கு பிறந்தவன். ஆமாம் சுவாமி.
ஒரு நேரத்தில் ஓடி வந்தான் கைலாயத்தில்.
ஓடி வந்தார் கைலாயம்.
அவனுடைய பாதத்தை பணியச் சொன்னான்.
பணிய சொன்னான்.
நாம் இருவருமாக சேர்ந்து பாத பணியை மறுத்து விட்டோம்.
பணியை மறுத்து விட்டோம்.
தூர்வாசனுக்கு அதிகரித்தது கோபம், நமக்கு தந்தான் கண்ணியை கூடிய சாபம்.
அப்படியா சாமி?
அது என்ன என்றாகில ஒரு நாள் என்ன பிரம்மத்தை தொடர்ந்து இந்த ஈரேழு பதினான்கு உலகமும் நானாடி வருகின்ற பொழுது தன்னை அறியாமல் நீ வந்து என்னை தொட நீயும் அழகையாக போக வேண்டும் என்று கொடுத்தானே தூர்வாசன் சாமி.
என்ன தொட சாமி?
அந்த துர்வாசன் கோவிந்தா!
சாமி, சாமி, பசி சாமி.
சண்டால தூர்வாசனிட்ட சாபத்தின் விளைவினாலே நீ அழகையாக மாறின மட்டும் இல்லாமல் அங்க பசியாகிவிட்டதா?
விளைவினாலே. ஆமாம் சாமி, எனக்கு பசி சாமி, பசி.
பசியா? உனக்கு மட்டுமா பசி?
சாமி, உமக்கும் பசியா?
எனக்கும் தான் பசி கண்ணே. உலகையெல்லாம் பணியாற்றக்கூடிய பரம்பொருளாகிய நான் பிரம்மத்தை தொடர்ந்து இந்த ஈரேழு பதினான்கு உலகமும் ஆடி வருகிறேன். என் பசி தீர்க்க யாரும் முன்வரவில்லை என்று உமது பசி தீர வேண்டும் என்று தெரிவிக்கின்றாயே.
உணரவில்லை. தெரிவிக்கின்றேனே
உமது பசியை தீர்க்க அது என்னால் முடியாது கண்ணே, என்னால் முடியாது.
சாமி. அப்படி சொல்லிவிட்டால் எப்படி சாமி?
குடும்பம் என்று
சாமி, குடும்பம் என்று ஒன்று இருந்தால் கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சாமி, உமக்கு மட்டும் பசி,
கணவன் மனைவி சரி பங்குதான், சரியானதான். ம் உன்னுடைய பசியை நானே தீர்க்கவிட்டால்
என்னுடைய பசி வேறு யார் சாமி தீர்ப்பார்கள்?
உண்மைதான் கண்ணே, உண்மைதான்.
ஆமாம் சாமி.
மனைவி பசியை கணவர் தான் தீர்க்கணும். ஆனா உனக்கு மட்டுமா பசி?
இல்லை சாமி, உமக்கும் தான் பசி
எனக்கு தான் பசி. ஆ, நாம் பசி தீர வேண்டும் என்றால் நாம் இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் இந்த கைலாய மலையில் நாம் பசி தீர்க்க யாரும் முன் வர மாட்டார்கள்.
தீர வேண்டும் என்றால் சாமி, அப்படி சொல்லிவிட்டால் எப்படி சாமி?
நாம் பசியை நாமாகவே தான் தீர்த்துக் கொள்ள வேண்டும்.
தீர்த்து கொள்ள வேண்டும்.
எப்படி?
எப்படி சாமி?
இப்போதே புறப்படு, செல்வோம் பூலோகம்.
எங்கே சாமி? பூலோகம்.
ஆ, பூலோகம் சென்றால் உனக்கும் எனக்கும் இந்த பாமர மக்களுக்கும் பொதுவான இடம் ஓரிடம் இருக்கிறது.
பூலோகம் சென்றால் சென்றால் உனக்கும் மக்களுக்கும் இடம் என்ன இடம் சாமி?
அந்த ஓரிடம் என்று தெரிவித்தேனே, அது எந்த இடம் தெரியுமா?
என்ன இடம் சாமி? எந்த இடம்?
அதுதான் நடலை என்று சொல்லக்கூடிய
தாயே கருமாரி,
சுந்தரி சௌந்தரி வீரந்தரி துலந்தரி ஜோதியாரி உமையே. சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவங்க துன்பத்தை மாற்றி விடுவா. சிந்ததவி உன் பாத தன்னையே தொழுவது தூரத்தை மாற்றி வைப்பாய். இந்த ஜெகமெல்லாம் உன்மாக போய் நாளாக மோகித்து நான் முடிந்திடாது. சொந்தமும் மைந்தனா எந்தனை ரட்சிக்க சிவன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனை ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியுனியே. அந்தரி நிரந்தரி துரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியுனியே. எங்கள் அழகான காட்சி புகழாக வாழ்ந்திட்ட அம்மை காமாட்சி உமையே உமையே உமையே.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி திரிசூலி துணை நீயே மகமாயி.